தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகம் அருகே 29ஆம் தேதி மாலை 5:30 மணி அளவில் இந்து எழுச்சி முன்னணி சார்பில் கரூரில் உயிரிழந்தவர்களுக்கு புஷ்பாஞ்சலி செலுத்தினர். கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் நடிகர் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பச்சிளம் குழந்தைகள் உள்ளிட்ட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நெஞ்சை உலுக்கிய நிலையில் உயிரிழந்தோரின் ஆத்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகம் அருகே இந்து எழுச்சி முன்னணியின் நகர அளவிலான நிர்வாகிகள் உயிரிழந்தோரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புஷ்பாஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இந்து எழுச்சி முன்னணி தேனி நகர பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டு பரப்புரையின் போது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.